மே 8, 2025. டோ நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. ஃபெட் அதிகரித்து வரும் பொருளாதார அபாயங்களை சுட்டிக்காட்டியதால் அமெரிக்க பங்குகள் ஏற்ற இறக்கமான டிரேடிங்கில் லேசாக உயர்ந்தன. பெடரல் ரிசர்வ் பொருளாதார வாய்ப்புகள் குறித்து எச்சரிக்கையான நிலைப்பாட்டை எடுத்த பிறகு, புதன்கிழமை ஏற்ற இறக்கமான டிரேடிங்கில் அமெரிக்க பங்குகள் மிதமான ஏற்றத்தை பதிவு செய்தன. எதிர்பார்த்தபடி, federal open market committee FOMC அதன் அடிப்படை வட்டி விகிதத்தை 4.25% முதல் 4.50% வரையிலான வரம்பில் நிலையாக வைத்திருந்தது. அதன் அறிக்கையில், பொருளாதார மந்தம் மற்றும் அதிகரித்து வரும் பணவீக்கம் ஆகிய இரண்டின் அபாயங்களும் அதிகரித்துள்ளதை ஃபெட் குறிப்பிட்டது. அதிகபட்ச வேலைவாய்ப்பு மற்றும் நிலையான விலைகள் என்பதற்கான அதன் இரட்டை பணியை நிறைவேற்றுவதற்கான உறுதிப்பாட்டை கமிட்டி வலியுறுத்தியது. அதிகரித்து வரும் வேலையின்மை மற்றும் தொடர்ச்சியான பணவீக்க அழுத்தங்கள் குறித்து அதிகரித்து வரும் கவலைகளை முன்னிலைப்படுத்தியது. டோ ஜோன்ஸ் இண்டஸ்ட்ரியல் அவரேஜ் 41,051 இல் திறக்கப்பட்டது. மார்க்கெட் லோ பிவோட் MLP 40,990 இல் உள்ளது. இண்டெக்ஸ் திறப்பு விலையை விட மேலே டிரேடிங் செய்யும் வரை ஏற்ற வேகம் அதை பிவோட் 1 இல் 41,316 வரை கொண்டு செல்லக்கூடும். இது புல்லிஷ் தொடர்ச்சியை சுட்டிக்காட்டுகிறது. பங்குச் சந்தை மனநிலை கட்டமைப்பாக உள்ளது. இது கீ சென்டிமெண்ட் இண்டெக்ஸ் KSI மற்றும் KCX indicator ஆகிய இரண்டிலும் புல்லிஷ் வாசிப்புகளால் ஆதரிக்கப்படுகிறது. எவ்வாறாயினும், இண்டெக்ஸ் திறப்பு விலையை விட கீழே வந்தால் MLP 40,990 ஆரம்ப ஆதரவு மட்டமாக செயல்படும். ஒரு ஆழமான பின்னடைவு பின்னர் பிவோட் 2 ஐ 40,849 இல் சோதிக்கக்கூடும். தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.